ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி மாங்காய் வத்தல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். 2 கிலோ மாங்காய் எடுத்து தண்ணியில் போட்டு உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துக்கலாம். கழுவுன மாங்காயை சுத்தமாக ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிடலாம். தொடச்ச மாங்காயெல்லாம் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த கொட்டையில் இருக்க சதைப்பகுதி கூட எடுத்துகிட்டு அதையுமே நல்லா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம துருவுறதோட கட் பண்ணி செய்தால் தான் கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக காயும், ஈஸியாகவும் இருக்கும் நம்மளுக்கு. நான் துருவியும் செய்திருக்கேன். துருவி செய்யும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தெரிஞ்சது. நான் ஃபீல் பண்ணேன், எனக்கு காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு. அது அப்படியே இந்த மாதிரி கட் பண்ணி போடும்போது கொஞ்சம் நல்லாவே சீக்கிரமாக காஞ்ச மாதிரி இருக்குது. கட் பண்ண எந்த அளவுக்கு முடியுதோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ண மாங்காயெல்லாம் ஒரு அப்படியே நான் ஒரு புடவை விரித்து புடவை மேலே காய வச்சுட்டேன். காட்டன் புடவையாக விரிச்சிக்கலாம். பாருங்கள், இந்தளவு சன்னமாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் காயும். இந்த கொட்டையெல்லாம் அப்படியே எடுத்து நம்ம சாம்பாருக்கு எதுக்காக உபயோகப்படுத்திக்கலாம். ஒரு நாள் முழுசும் அப்படியே புடவையிலே விட்டுட்டேன். அடுத்த நாள் எல்லா மாங்காயையும் எடுத்து ஒரு தட்டில் போட்டுட்டேன். தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சிடலாம். எனக்கு வந்து ஒரு வாரம் ஆச்சு. நான் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் காரிடார்லேயே காய வச்சோம். அதனால் காயறதுக்கு லேட் ஆகிடுச்சு. நீங்கள் மாடியில் வச்சிங்கன்னா ஒரு 2 நாளே காஞ்சிரும். இது அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு வருஷத்துக்கு கூட நல்லாவே இருக்கும், கெட்டு போகாது. ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். உடச்சா பட்டுன்னு உடையணும், அந்தளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும் மாங்காய். எங்கள் பேரனுக்காக தாங்க இந்த மாங்காய் வத்தலே செய்கிறோம். உங்களுக்கு மாங்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார்னால் ரொம்ப பிடிக்கும். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு சாம்பார் செய்யும்போது கொஞ்சமாக போட்டுக்கலாம். பருப்பை வேக வைக்கும் போதும் போட்டுக்கலாம், இல்லை சாம்பாரில் காய் போடும்போதும் போட்டுக்கலாம். அதே போல் நீங்கள் வத்த குழம்பு செய்யும்போதும் போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெறும் பருப்பு மாங்காய் கூட போட்டு செய்துக்கிட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் முருங்கைக்காய் சாம்பாரில் கொஞ்சமாக போட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. Thank you.